இன்றைக்கி தளபதி விஜயோட அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லியோ படத்துக்கு அப்புறம் தளபதி விஜய் வந்து 6 டிரெக்டர்ஸை வந்து புக் பண்ணி வச்சுருக்காங்களாம். ஸோ அவங்க யார் அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து kobishanth மலினேனி இருக்காங்க. இவங்க வந்து தெலுங்கு டைரக்டர். லாஸ்ட்டாக வந்து பாலகிருஷ்ணாவை வச்சு வீரசிம்மா ரெட்டி படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. இந்த படம் வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அடுத்ததாக தளபதி விஜய் கூட வந்து இணைய போகிறதா சொல்லப்படுது. அடுத்ததாக ரெண்டாவதாக வந்து வினோத் இருக்காங்க. இவர் வந்து துணிவு படத்தோட டைரக்டர். இவர் வந்து ரொம்ப நாளாகவே தளபதி விஜய்க்கு வந்து ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். இன்னும் 2 வருஷத்துக்குள்ள தளபதி விஜய் வினோத் கூட்டணி வந்து அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மூணாவதாக வந்து சங்கர் இருக்காங்க. சங்கர் டைரக்ஷனில் தளபதி விஜய் வந்து நண்பன் படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க. நண்பன் படம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வெற்றி பெற்றது. இப்போ வந்து இந்தியன் 2 படத்தை வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் 2 முடிச்சதுக்கு அப்புறம் தளபதி விஜயோட இணைய போறதா வந்து சொல்லப்படுது. நாலாவதா வந்து டைரக்டர் அட்லி இருக்காங்க. இவங்க வந்து தளபதி விஜய்க்கு ரொம்பவே நெருக்கமான டைரக்டர்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ வந்து ஜவான் படத்தில் ரொம்பவே பிஸியாக இருக்காங்க அட்லி அவர்கள். அதனால தளபதி விஜயோட 70 அல்லது 71வது படத்தை வந்து எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அஞ்சாவதா வந்து வெற்றிமாறன் இருக்காங்க. இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். விடுதலை அப்படிங்கிற ஒரு மாபெரும் வெற்றி படத்தை வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாவே தளபதி விஜய் வெற்றிமாறன் கூட்டணி அமையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வந்தது. இப்போ வாடிவாசல் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தளபதி விஜயோட இணைய போறதா வந்து சொல்லப்படுது. ஆறாவதா வந்து manirathinam தான் இருக்காங்க. இவர் வந்து பொன்னியின் செல்வன் படத்தை வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக கொடுத்துருந்தாங்க. இவர் வந்து இப்போ வந்து அடுத்ததாக வந்து கமலஹாசனை வச்சு ஒரு படத்தை வந்து இயக்க போறாங்க. அதுக்கப்புறம் தளபதி விஜயோட இவங்களும் இணைய போறதா வந்து சொல்லப்படுது. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா டிராவல் ஆயிட்டு இருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.